காவிரியின் உரிமையை காக்க வலியுறுத்தி வரும் மே இரண்டாம் தேதி தமிழக விவசாயிகள் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். இளவரசன் வணக்கம். மே இரண்டாம் தேதி விவசாயிகள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். போராட்டத்தில் என்னென்ன கோரிக்கைகளை முன்பாக வலியுறுத்தி இருந்தார்கள்? போராட்டத்திற்கான காரணம் என்ன?
மேகதாது அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும், காவிரியில் தமிழக உரிமைகளை மீட்டெடுக்க வலியுறுத்தியும், கர்நாடக அரசுக்கு துணை போகும் விளம்பர தமிழக அரசை கண்டித்தும் இந்த கூட்டத்தில் வந்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டம் வந்து இன்று திருச்சியில வந்து விவசாயிகள் சங்கத்தின் காவிரி பாசன சங்க தலைவர் மகாதானபுரம் ராஜாராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விவசாய சங்க பிரதிநிதிகளும் விவசாய சங்க தலைவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக திமுக அரசு எப்ப எப்போதெல்லாம் தமிழகத்தில் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்தில் விவசாயிகளின் உரிமைகள் வந்து பறிபோகிறது என குற்றம் சாட்டினர். மேலும் கர்நாடக துணை முதலமைச்சர் சிவகுமார் வந்து பேசியதற்கு வந்து எவ்வித கண்டன குரலையும் திமுக அரசோ முதல் முதல்வர் மு க ஸ்டாலினோ எதிர் எதிர்த்து பேசவில்லை, கண்டன அறிக்கை கூட வெளியிடவில்லை என குற்றம் சாட்டினர். இனியும் தாமதித்திருந்தால் நமது உரிமைகள் பாதிக்கப்படும் என கூறி இந்த கூட்டத்தில் வந்து வருகிற மே இரண்டாம் தேதி தஞ்சை வட்டத்தில் உள்ள காவிரி பாசன அலுவலகத்தின் முன்பு வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து முற்றுகையிடும் போராட்டம் தமிழக அரசை கண்டித்தும் கர்நாடக அரசை கண்டித்தும் போராட்டம் நடத்துவதாக வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது மட்டுமல்லாமல் இதற்கு அடுத்து வந்து பூம்புகாரில் இருந்து மேகதாது அணை வரை நடைபயணமாக விவசாயிகள் சென்று ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கி உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் ஜனாதிபதிக்கு அனுப்புவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது தமிழகத்தில் பொறுப்பேற்றுள்ள விளம்பர அரசு வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றவில்லை. மேலும் வந்து காவிரியின் உரிமையை நிலைநாட்ட எவ்வித அறிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. ஆகையால் திமுக அரசை கண்டித்து இந்த போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்துள்ளனர். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.